ஓம் சரவணபவன் நற்பவி. ஹலோ மக்களே, நேற்று பார்த்தீங்கன்னா நான் வந்து தாம்பரத்தில் துளசிலாம் வாங்கிட்டு வந்து தாங்க கட்டியிருப்பேன். எனக்கு கட்ட கட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 முழம் பக்கம் வந்ததுங்க. அது 30 ரூபா தான். ரொம்ப நல்லா இருந்ததுங்க துளசி. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி நேற்றே ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. அதனால் வாங்கிட்டு வந்துட்டேன். அதை கட்டி முடித்து பார்த்தீங்கன்னா ஜாதி மல்லி வாங்கிட்டு வந்தேங்க. அது என்னங்க 150 ரூபா தான். அதுவும் ரொம்ப நல்லா கட்டி முடிச்சிட்டேங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 முழம் பக்கமாக வந்தது. பன்னீர் ரோஸும் வாங்கியிருப்பேங்க, அருகம்புல்லாம் வாங்கியிருப்பேன். நேற்று ஏன்னு கேட்டிங்கன்னா வைகுண்ட ஏகாதசியும் மத்தியானத்துக்கு மேலே வந்துடுச்சுங்க. அதுக்கப்புறமா நம்ம ஐயனுடைய வழிபாட்டில் கீர்த்திகையும் வந்துடுச்சுங்க. அதனால் கண்டிப்பாக நான் வந்து வழிபாட்டு முறையில் பூக்கள் நிறைய யூஸ் பண்ணுவேன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மை. அதனால் என்ன பண்ணேன், எல்லாத்தையும் வாங்கின்னு வந்துட்டேன் மக்களே. வாங்கின்னு வந்துட்டு தெய்வ வழிபாடு மேற்கொண்டுட்டேன். கீர்த்திகைன்றதுனால நான் எப்போவுமே வெத்தலை தீப வழிபாடு செய்வேன் மக்களே. அந்த வெத்தலை தீப வழிபாடையும் செஞ்சுட்டேன். உங்களுக்கு அது ஷார்ட்ஸ்லேயும் நான் போட்டிருப்பேன் மக்களே. அதுக்கப்புறமா எல்லா வழிபாடுகளும் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா வைகுண்ட ஏகாதசிக்காக விரதம் இருக்கலான்னு சொல்லிட்டு காலையில் இருந்தே நான் விரதம் இருந்து நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை மக்களே. தூங்காத கண் விழிச்சிருந்து 4:30 மணிக்கு பக்கமாக கரெக்டாக நான் வந்து திருநீர்மலை நீர்வண்ண பெருமாளை பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அங்கே போனால் அங்கே ஒரே க்ரௌடு மக்களை, 700 பேர்கிட்ட இருந்தாங்க. அங்கே ஒரு பெருமாள் எனக்கு வந்து அதிசயம் நடத்தினாருங்க. ஒரு அம்மா வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபும் அந்த அம்மா வந்து என்னை கூப்பிட்டாங்க, அம்மா இங்கே வாமானாங்க. நான் டூ வீலரில் போயிட்டு பார்க்கிங் பண்ணிட்டு நடந்து தாங்க போயிருப்பேன். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அம்மா என்னை கூப்பிட்டாங்க. என்னங்கம்மான்னு சொல்லிட்டு கேட்டேன். அங்கே வந்து பிசியும் நின்றுட்டு தான் இருந்தார் அந்த சாரு. என்னம்மான்னு கேட்க போனால் என்கிட்ட ஒரு டோக்கன் இருக்குமா, நீ வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. பின்னாடி யாராவது வராங்களான்னு கேட்டாங்க. இல்லைம்மா நான் மட்டும் தான் வந்திருக்கேன், நான் வரேம்மான்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் இருப்பாங்க அங்கே. 700 பேர் இந்த இடத்துல நான் 200 பேரில் போகிறேன்னா எனக்கு எவ்வளோ அற்புதம்னு நினச்சி பாருங்கள். அப்புறம் அந்த பிசி சொன்னார், நீங்கள் போங்கம்மா, அவங்க தான் டோக்கன் தரேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அவர் வந்து உள்ளே நுழைச்சிட்டாருங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஐயனை தரிசிச்சுட்டு தாங்க வந்தேன். நீர்வண்ண பெருமாள் அங்கே இருப்பார். நாம் வந்து சுற்றி பிரகாரத்தை சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல சொர்க்க வாசல். எப்பவுமே நான் போகிறப்பெல்லாம் பார்ப்பேங்க, எனக்கு இந்த அனுகிரகம் கிடைக்குமா ஐயனே, நீ தான் எனக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் எப்பவுமே நீர்வண்ண பெருமாள் வேண்டிட்டு தான் வருவேன். நான் உங்களுக்கு ஏற்கனவே அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். அவர் மேலேருந்து எனக்கு ஒரு பூ விழுந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். அதனுடைய அனுகிரகம், அவருடைய அனுகிரகம் எனக்கு இன்றைக்கி தாங்க கிடச்சிது. என்னுடைய வயசுக்கு சொர்க்கவாசல் திறப்புக்கு நான் இன்றைக்கி தாங்க போயிருக்கேன். அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தங்க. அப்படி ஒரு வழிபாடு முறையில் நான் போனது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. அந்த காலை எடுத்து அந்த சொர்க்கவாசலில் வைக்க சொல்லவே எனக்கு உண்மையாலுமே சொல்கிறேங்க, கண்ணில் தண்ணீர் தான் வந்துடுச்சு. ஐயா இதுக்கு பேர் தான் சொர்க்கவாசலா, இப்படி தான் வரணுமா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் தோணுச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு சொட்டு கண்ணீர் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நான் போயிட்டு ஐயனை வழிபாடுகளை மேற்கொண்டுட்டு அதுக்கப்புறமா தாங்க நான் நீர்வண்ண பெருமாளை பார்த்துட்டு வெளியே வந்தோம்.
வந்த பிறகு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரங்கநாத பெருமாளை பார்க்காத வர முடியுமாங்க? கண்டிப்பாக அவரை பார்த்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு நான் ரங்கநாத பெருமாளை போய் பார்க்கறதுக்காக படியேறி போயிட்டேங்க. அங்கே போயிட்டு அவரோட அனுகிரகமும் எனக்கு கிடச்சிதுங்க. பார்த்துட்டு எல்லா வழிபாடுகளும் முடிச்சுட்டு நான் வந்துட்டேன் மக்களே. இன்றைக்கி இந்த வருஷம் 2025இல் இப்படி ஒரு வைகுண்ட ஏகாதசி சொர்க்க வாசல் திறப்பில் நான் போயிட்டு இதுதான்றது அனுகிரகம் கிடச்சி நான் போனது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தம் மக்களே. இந்த மாதிரி நீங்கள் ஏற்கனவே வழிபாடுகளை மேற்கொண்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய வழிபாட்டு முறையில் இது எனக்கு இப்போ தாங்க புது அனுபவம். தம்பிக்கு அதனால் வர முடியல. அதனால் நான் மட்டும்தாங்க போயிட்டு தெய்வ வழிபாடு மேற்கொண்டுட்டு வந்தேன். 9 நாள் இந்த சொர்க்க வாசல் திறந்தே தான் இருக்குமாங்க. அந்த 9 நாளில் ஒரு நாள் நம்ம தாராளமாக போய் பார்க்கலாம். அப்படிப்பட்ட சொர்க்கவாசல் போயிட்டு பார்த்துட்டு வாங்க மக்களே. உங்களுக்கு கண்டிப்பாக தெய்வத்தினுடைய அனுகிரகம் கண்டிப்பாக கிட்டும். நான் வந்து துளசி தாங்க வாங்கிட்டு போய் கொடுத்துருப்பேன். நேற்று கட்டின துளசியில் பார்த்தீங்கன்னா பாதி அப்படியே நான் வந்து பெருமாளுக்குன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேங்க. அவருக்கு தான் இன்றைக்கி நான் கொடுத்துட்டு வந்தேன். அந்த மாதிரி நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச பொருள், தெய்வத்துக்கு பிடிச்ச பொருள் ஏதோ வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு வந்து பார்த்துட்டு வந்துடுங்க மக்களே. நானும் என் தம்பியை கூட்டிகிட்டு ஒரு நாள் போயிட்டு தான் வருவேன். நான் ஒன்றேன்னு சொன்னேங்க, நான் வந்து வழியில் போக சொல்ல ஒரு 700 பேருக்கு பின்னாடி தான் நிற்கணும்னு நினச்சிட்டு நான் போனேன். ஆனால் ஒரு அம்மா என்னை கூப்பிட்டு ஒரு 200 பேருக்கு முன்னாடி நிற்க வச்சுட்டாங்க. அந்த அம்மா சொன்ன வார்த்தை பார்த்தீங்கன்னா, அம்மா உனக்கு பத்மாவதி தாயாருடைய அருள் நிறைய கிட்டிருக்குமா, அதனால தான் நீ வரணும்னு இருந்திருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க பாருங்கள். அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக இருந்ததுங்க. அந்த வார்த்தை சொல்லும்போதே ரொம்ப ஆனந்தமாக இருந்தது. விடிய காலையில் லைனில் நிற்க சொல்ல அந்த அம்மா அந்த வார்த்தை சொல்கிறாங்கன்னா அப்புறம் எப்படி இருந்திருக்கும் பாருங்கள் மக்களே. வெள்ளிக்கிழமை இன்றைக்கி மார்கழி மாதம். அந்த ஒரு வார்த்தை கேட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மக்களே. பாருங்கள், இதுதான் சொர்க்கவாசல். சொர்க்கவாசல் இப்படி தான் திறக்கப்பட்டிருக்கு. இது மேலே பார்த்தீங்கன்னா ஐயன் இருப்பாருங்க, பெருமாள். அவரை பார்க்கறதுக்காக தான் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நீர்வண்ண பெருமாள் வந்து ரொம்ப ரொம்ப காவல் காத்துட்டு இருந்தார். ஆனால் ஐயனால் வழிவிட முடியல, நீர் சூழ்ந்து இருந்தது. அதுக்கப்புறமா தான் அவர் ஒரு நாள் அனுகிரகம் கிடச்சி அவர் வந்து போய் பார்க்க முடிஞ்சுதுங்க. அப்படிப்பட்ட இடம்தான் அந்த திருநீர்மலை. நான் உங்களுக்கு அந்த வீடியோவை நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். வேணும்னா கூட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க மக்களே. அப்படிப்பட்ட ஒரு ஸ்தலம் போயிட்டு நாங்கள் வந்து பெருமாள், தாயார், நீர்வண்ண பெருமாள்லாம் பார்த்துட்டு வந்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மக்களே. 108 திவ்ய தேசங்களில் முக்கியமான திவ்ய தேசம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருநீர்மலையில் இருக்கிற ரங்கநாத பெருமாள் தாங்க. கண்டிப்பாக அது உண்மை. பிரசாதம் பார்த்தீங்கன்னா ஸ்தலத்துக்கு கீழே நீர்வண்ண பெருமாளாண்ட கொடுத்துக்கிட்டே தாங்க இருக்கிறாங்க. சுண்டல் கொடுக்குறாங்க, வெண்பொங்கல் கொடுக்குறாங்க, சக்கரை பொங்கல் கொடுக்குறாங்க. அப்புறம் எனக்கு ஒரு ஆனந்தம் நடந்ததுங்க. எனக்கு எல்லாருடைய கேலண்டரும் கிடச்சிது, எனக்கு பெருமாளுடைய கேலண்டர் கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தப்பட்டு அப்பாகிட்டலாம் சொல்லிட்டு தாங்க இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எனக்கு அந்த அனுகிரகம் கிடச்சிதுங்க. பாம்பேயில் இருக்கிற கிருஷ்ணருடைய ஃபோட்டோ எனக்கு கிடச்சிதுங்க.
அப்படி ஒரு தாயாரோடு அவர் வாங்கிட்டு வந்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தம் மக்களே. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை. அதுவும் கிருஷ்ணருடைய தாயாரோடு எனக்கு சேர்ந்து வந்தது. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் சேவலும் துணை. வெங்கடாஜலபதிக்கு கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. நீர்வண்ண பெருமாளுக்கு கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. லட்சுமி நரசிம்மருக்கு கோவிந்தா.